விவாஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி என்று நிகழ இருக்கக்கூடிய இந்த மகா சிவராத்திரியின் போது சில முக்கிய கிரக மாற்றத்தினுடைய இடப்பெயர்ச்சியானது பார்த்திங்கன்னா ஏற்படுதுங்க. ஸோ அதனுடைய தாக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே வந்து பார்த்திங்கன்னா நிகழப்போகுது அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அந்த வகையில் தான் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களானது கிடைக்கப் போகிறது, அடுத்து வரக்கூடிய நாட்களானது வந்து பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகளாக இருக்குமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களானது ஏற்பட போகின்றதா, இல்லை சென்ற காலகட்டத்தை போலவே மீண்டும் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பண பிரச்சனையும் உடல் ரீதியான பிரச்சனைகளும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட போகின்றதா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ள போகிறோம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க தனுசு ராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத குறித்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மகா சிவராத்திரி நாளில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சிவனை வழிபட வேண்டும், சிவனை ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வழிபடும் பொழுது நம்மளுடைய நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேறுங்க. ஸோ அந்த ஒரு நேரங்கள் என்ன அப்படிங்கிறத குறித்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமானுக்குரிய எட்டு முக்கியமான விரதங்களில் ஒன்று மகா சிவராத்திரி விரதங்களாகும். இது சிவபெருமானுக்கு விருப்பமான இரவாக கருதப்படுகிறது. தேவர்கள், முனிவர்கள் உள்ளிட்ட அனைத்து தெய்வங்களும் ஈசனை பூஜித்து வழிபடக்கூடிய காலங்களாகும். அன்று இரவு முழுவதும் கண் விழித்து சிவபூஜை செய்வது சிறப்பு. மகா சிவராத்திரி நாளில் இரவு முழுவதும் கண் விழிக்க முடியாதவர்கள் குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் மட்டும் கண் விழித்து சிவபெருமானை வழிபடுவதனால மகா சிவராத்திரியில் விரதங்களில் இருந்து கண் விழித்த பலனும் சிவனினுடைய அருளும் நினைத்த காரியங்களில் வெற்றிகளானது கிடைக்கும். ஒவ்வொரு ஆண்டுமே மாசி மாதம் வரக்கூடிய தேய்பிறை சதுர்தசி தினத்தில் மகா சிவராத்திரி விழாவானது கொண்டாடப்படுகிறது. சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட நாளையே மகா சிவராத்திரி தினமாக கொண்டாடப்படுவதாக புராணங்கள் சொல்லப்படுகின்றன. இந்த நாளில் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் சிறப்பு பூஜைகளானது நடத்தப்படுவது வழக்கம். அன்றைய தினம் மாலை துவங்கி இரவு முழுவதும் சிவபெருமானுக்கு நான்கு கால பூஜைகளானது நடத்தப்படும். அதுவும் மகா சிவராத்திரி என்று ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் சிவபெருமானை வழிபட்டால் நினைத்த காரியங்கள் அனைத்துமே அப்படியே நடக்கும் என்று சொல்லப்படுது. அந்த சிவபெருமானை காலத்தினுடைய கடவுள் என்றும் குறிப்பிடப்படுவது உண்டு. அதனால சிவ வழிபாடு செய்வதற்கு நேர காலங்கள் பார்க்க வேண்டியது கிடையாதுங்க. ராகு காலம், யமகண்டம் உள்ளிட்ட எந்த கெட்ட நேரங்களினுடைய பாதிப்பும் சிவ வழிபாட்டை பாதிக்க முடியாது. சிவராத்திரி பூஜைகள் என்பது மாலை ஆறு மணிக்கு துவங்கி மறுநாள் காலை ஆறு முப்பது மணி வரை நடைபெறும். மொத்தம் நான்கு கால பூஜைகளானது நடத்தப்படுங்க. ஒவ்வொரு கால பூஜையுமே சுமார் மூன்று மணி நேரங்களானது நடைபெறும்.
மகா சிவராத்திரியினுடைய நான்கு கால பூஜைகளில் மிகவும் முக்கியமானது மூன்றாம் கால பூஜை தான். இது நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு துவங்கி அதிகாலை மூன்று மணி வரை நடைபெறும். இந்த மூன்றாம் காலத்தினுடைய முதல் ஐம்பது நிமிடங்கள் மிக மிக முக்கியமானதாகும். இந்த நேரத்தில் செய்யப்படக்கூடிய பூஜைக்கு நிஷித கால பூஜை என்று பெயர். இதுதான் சிவபெருமானை வழிபடுவதற்கு மிக மிக ஏற்ற நேரங்களாகும். இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிவனிடம் நீங்கள் என்ன வேண்டிக் கொண்டாலும் அது அப்படியே நடைபெறும். சிவராத்திரி பூஜையில் மூன்றாம் கால பூஜை என்பது பார்வதி தேவி சிவபெருமானை வழிபட்ட காலங்களாகும். அந்த சமயத்தில் நாமும் வழிபட்டால் சிவபெருமானினுடைய அருளும் பார்வதி தேவியினுடைய அருளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஸோ அதனால் இந்த நேரத்தை தவற விடாமல் எல்லோருமே இந்த நேரத்தை வந்து பயன்படுத்தி வந்து பார்த்திங்கன்னா வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் தேவைப்படுகிறதோ அந்த ஒரு விஷயத்தை நினைத்து மனதார சிவபெருமானை வழிபடும் பொழுது நமக்கு அந்த ஒரு விஷயங்களானது வந்து பார்த்திங்கன்னா பரிபூரணமாகவே வந்து கிடைக்கும். அதோடு சிவபெருமானினுடைய அருளும் பார்வதி தேவியினுடைய அருளும் நமக்கு கிடைத்திடுங்க. ஸோ நம்மளுடைய வாழ்க்கையானது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து காணப்படும். இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு கிரக நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் எப்படி ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதகமான பலன்களானது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த சிவபெருமானினுடைய அருளானது வந்து பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசி நேயர்கள் ஒவ்வொருவருக்குமே வந்து கிடைச்சிருக்கா அப்படின்றதை இப்போ நம்ம தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய ராசிநாதன் வியாழன் பகை கிரகமான சுக்கிரனுடைய வீட்டில் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கின்றார். எனவே நீங்கள் தீட்டிய திட்டங்கள் அனைத்துமே வெற்றி பெறும். தெய்வீக சிந்தனைகளானது உங்களுக்கு இப்பொழுது மேலோங்குங்க. கூட்டாக இருந்தவர்கள் தனித்து இயங்க முற்படுவர். உங்களுக்கு இருந்த கடன் சுமைகளானது இப்பொழுது அதிகரித்து கவலைகளானது கூடும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மேலெடுத்த ஆதரவானது வந்து பார்த்திங்கன்னா குறையுங்க. புதிய ஒப்பந்தங்களானது கிடைக்கும் என்றாலுமே அவற்றை செயல்படுத்த இயலாது. செவ்வாய் வக்ர நிவர்த்திக்கு பிறகு பிள்ளைகளுடைய வழியில நல்ல ஒரு தகவலானது கிடைக்கும். இந்த காலகட்டங்கள் முழுவதுமே கும்பராசியில் சூரியன் சனியினுடைய சேர்க்கையானது ஏற்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு இரண்டு மூன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி, பாகிஸ்தான் அதிபதியாக வந்து பார்த்திங்கன்னா விளங்கக்கூடியவர் சூரியன். இவை ஒன்றாக இணையும் பொழுது நல்ல பலன்கள் உங்களை தேடி வரலாங்க. இதுவரை நீங்கள் எதிர்பார்த்த கணிசமான தொகைகள் கைகளில் புரளக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. கொடுக்கல் வாங்கலினுடைய விஷயங்களானது இப்பொழுது சீராகுங்க, சிறப்பாகவும் அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பணிபுரியக்கூடிய இடத்தில் பாராட்டும் புகழும் கூடும். வாழ்வில் எதிர்பார்த்த பொறுப்புகளானது வந்து சேருங்க. அதே போல மிதுன ராசியில் சஞ்சரித்து வரக்கூடிய செவ்வாய் இந்த ஒரு காலகட்டத்தில் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். உங்களுடைய ராசிக்கு ஐந்து பன்னெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். இவர் வந்து பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வக்ர நிவர்த்தி ஆவதுனால புனித பயணங்களானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. புகழ்மிக்க புராதன கோயில்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்று வழிபட்டு வருவீர்கள். பிள்ளைகளுடைய வழியில் ஒத்துழைப்புகளானது உங்களுக்கு கிடைக்கும். அவர்களுடைய எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வெற்றிகளும் உண்டு.
குடும்பத்தில் ஒருவருக்கு மேற்பட்டவர்களினுடைய சம்பாத்தியங்களானது கிடைத்து அதன் மூலமாக மகிழ்ச்சியானது பெருகும். நீண்ட தூர பயணங்கள் பலன் தருவதாக அமையுங்க. வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய தகவல் ஆதாயம் தரும். வியாபாரத்தில் பாக்கிகளை வந்து பார்த்தீங்கன்னா வசூலிக்க எடுத்த முயற்சியானது வெற்றியாகுங்க. விலகிச் சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து இணைவர். உடல் நலங்களானது இப்பொழுது சீராகும். மாற்று மருத்துகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலுமே இந்த காலகட்டத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு செல்லக்கூடிய புதன் அங்கு நீச்சம் பெறுகின்றார். கேந்திராதிபதி தோஷம் பெற்ற கிரகம் நீச்சம் பெறுவது யோகம்தான். கல்யாண கனவுகளானது வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது நினைவாகும். வாழ்க்கை துணையோடு வந்த பிரச்சனைகளும் அகலுங்க. உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உங்களுடைய கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். வியாபாரத்தில் புதிய யுத்திகளையும் நீங்கள் கையாளுவீர். உள்ளத்தில் உற்சாகங்களானது குடிக்கொள்ளும். தள்ளி சென்ற பல நல்ல வாய்ப்புகளானது தானாகவே வந்து மகிழ்ச்சி படுத்துங்க. வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என்று நீங்கள் எடுத்த முயற்சிகள் இப்பொழுது அரைகுறையாக நின்றிருந்தால் அது இப்போது முழுமையடையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உத்தியோகத்தில் சம்பள உயர்வுகள் ஏற்பட்டு சந்தோஷத்தை வழங்கக்கூடியதாக காணப்படுங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு செல்வாக்கும் உயரும். செயல்பாட்டில் வெற்றியானது கிடைக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபங்களானது உண்டு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவியானது கிடைக்கும். கலைஞர்களுக்கு திறமையை வெளிப்படுத்த சந்தர்ப்பங்களானது கைகூடி வரும். மாணவ மாணவிகளுக்கு சிந்தனையில் தெளிவானது பிறக்குங்க. பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமையானது பலப்படும். பண தேவையானது உங்களுக்கு பூர்த்தியாகும். மேலுமே மகிழ்ச்சியும் பல வகையிலும் வளர்ச்சியும் தரக்கூடிய காலகட்டங்களாக அமையுங்க. வெளிவட்டாரத்தில் செல்வாக்கும் உங்களுக்கு அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் அனைத்துமே மிக எளிதாக வெற்றியடையுங்க. எதிர்பார்த்த பணவரவானது கிடைப்பதுடன் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படக்கூடும். குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள். திருமண முயற்சிகளானது உங்களுக்கு சாதகமாகவே வந்து முடியும். சுப நிகழ்ச்சிகளை திட்டமிட்டபடியே நடத்தி முடிப்பீர்கள். உறவினர் மற்றும் நண்பர்களுடைய வீட்டு விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். சிலருக்கு வெளி மாநிலங்களில் உள்ள புகழ்பெற்ற புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். இதுவரை இருந்த உடல் உபாதைகளானது நீங்கி உடல் ஆரோக்கியங்களானது மேம்படுங்க. வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான திருப்பு முனைகள் இந்த காலகட்டத்தில் அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதேபோல் அலுவலகத்தில் உற்சாகமான ஒரு சூழ்நிலைகளானது காணப்படும். பணிகளில் உற்சாகமாகவும் நீங்கள் ஈடுபடுவீர். உயர் அதிகாரிகள் உங்களுடைய ஆலோசனைகளுக்கு உரிய அங்கீகாரத்தையும் கொடுப்பார்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வுகள் போன்ற சலுகைகளானது இப்பொழுது கிடைக்குங்க. உங்களுடைய கோரிக்கைகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரங்கள் இது.
தனுசு ராசிக்காரர்களினுடைய தொழில் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் விற்பனைகளும் லாபங்களும் கூடுதலாக வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்களானது கொஞ்சம் அனுகூலமாக வந்து முடியுங்க. புதிய முயற்சிகளானது வெற்றி கொடுக்கும். அதேபோல் சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகளானது ஏற்பட வாய்ப்புகளானது உள்ளது. அதே சமயம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பற்று வரவில் உங்களுக்கு கவனங்கள் தேவை. மேலும் பரிகாரமாக புதன்கிழமை தோறுமே குலதெய்வ தரிசனத்தை வந்து செய்து கொள்ள வேண்டும். அதோட இந்த மகா சிவராத்திரியின் போது நான் சொன்ன அந்த குறிப்பிட்ட நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிவபெருமானை வழிபடுவது உங்களுக்கு நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.